வேல் விருத்தம் 9வது பாடல் பார்க்கலாம். புகழோடும் சிறப்போடும் விளங்கும் அந்த பரிசுத்தமுடைய வேலாயுதத்துக்கிட்ட வந்து மேகங்களெல்லாம் என்ன பிரார்த்தனை பண்ணிக்கிச்சு, மற்றும் 7 கடல்கள் வந்து எதனால சரணடைந்தது, மற்றும் மலைகளெல்லாம் எங்களை ரட்சிக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையும் வேலாயுதத்துக்கிட்ட வைத்தது என்ன அப்படிங்கிறத பாடல் வரிகளில் பார்க்கலாம். தேடுதற்கரிதான நவமணி அழுத்தியிடு செங்கருணையமுதம் வாய்க்கொள் செயமளித்தருளெனக்கெனவு அப்பொடு வந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமை கடல் சுட்டத்திற்கடைந்து எழுகடலும் நீயமை காக்க எனவும் நிபிடமுடி நெடிய கிரியந்தமை காயனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவேல். அதாவது மழை மேகங்கள் எல்லாம் சூரியன் வந்துட்டா என்ன பண்ணும், விலகி ஓடிடும் இல்லையா? ஆனா ஒரு முறையாவது நாங்கெல்லாம் சூரியனை மறைக்கணும். சூரியன் மறைச்சா வெற்றி இல்லையா, மழை மேகங்களுக்கு வெற்றி. ஸோ நாங்கள் ஒரு தடவையாவது மறைக்கணும் சூரியனை, அந்த வெற்றியை எங்களுக்கு கொடு அப்படின்னு சொல்லி மேகங்கள்லாம் வேலாயுதத்துக்கிட்ட வணங்கி பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்குதான். சமுத்திரங்கள்லாம் என்ன கேட்குது, அதாவது முன்பொரு காலத்துல நீ சம்ஹாரம் பண்ணப்போ கடல் எல்லாம் வற்ற செஞ்ச, இப்போ நீ எங்களை அந்த மாதிரி வந்து வற்ற செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சரணாகதி பண்ணிக்கிறாங்களாம் வேலாயுதத்துக்கிட்ட. அது மாதிரி மலைகள் கேக்குதான், நீ முன்னாடி கிரௌஞ்ச மலையெல்லாம் ஊடுருவி எல்லாரையும் அழிச்சது மாதிரி இனி எங்களை எதுவும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லி வேலாயுதத்தை வணங்கிக்கிறாங்களாம் மலைகள் எல்லாம். பாடலோட முதலடிகள்ல சூரியனையும் சூரியனோட கதிர்கள் எப்படி இருக்குங்கிறதையும் நம்மளுக்கு வர்ணிக்கிறார் ஆசிரியர். சூரிய கதிர்கள் வந்து ரொம்ப பிரகாசிக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நவமணிகள் இருக்கு இல்லையா, கோமேதகம், நீலம், பவளம், மாணிக்கம், மரகதம், முத்து, புஷ்பராகம், வைடூரியம், வைரம், இந்த மாதிரி நவரத்னங்களை வந்து இப்போ ஒன்றா சேர்த்து வச்சா எவ்வளோ பிரைட்டாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிரகாசிக்கிற சிவந்த கதிர்களை உடைய சூரியன் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிறார். பேர்பட்ட சூரியனை நாங்கள் மறைச்சு வெற்றி வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி வேலாயுதத்துக்கிட்ட வணங்குகின்றன மழை மேகங்கள் எல்லாம். இந்த மேகம், மலை, கடல் இதெல்லாம் வந்து நம்ம ஆத்மாவை சுற்றி இருக்கிற ஆணவம், கண்மம், மாயா அப்படிங்கிற விஷயங்களோட பொருத்தி பார்த்துக்கலாம். ஸோ ஆணவம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அந்த ஆத்மா விட்டு நீங்கவே நீங்காது, கடைசி வரைக்கும் அது இருக்கும் பிடிவாதமாக இல்லையா, மலை மாதிரி இருக்கும், அது ரொம்ப ஸ்ட்ராங், அதை நகர்த்தவோ அசைக்கவோ முடியாது இந்த அகங்காரம்ங்கிற ஆணவம். ஸோ ஆணவத்துக்கு மலை உவமையாக கூறப்பட்டிருக்கு. அடுத்து கண்மம், கண்மம்ங்கிறது கர்மா, நல்வினை தீவினை பயன்கள், இதுதான் நம்மளை மறுபடி மறுபடி பிறக்க வைப்பது இல்லையா, பிறவி பெருங்கடல்னு சொல்லுவாங்க. ஸோ கடல் அப்படிங்கிறது கர்மா ஓமையாக எடுத்துக்கலாம் நம்ம. மாயா அப்படிங்கிறது வந்து மேகத்தை போன்றது. அதாவது திடீர் திடீர்னு நம்மளுக்கு ஆசை வரும், பேராசை வரும், பொறாமை வரும் இல்லையா, எப்படி மேகங்கள் உருவாகுதோ அந்த மாதிரி அந்த ஆசை மழை பொழியும்.
அதுதான் இங்கே நம்ம ஓமையாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த சூரியன் அப்படிங்கிற அந்த ஞானத்தை மாயா அப்படிங்கிற மழை மேகங்கள் மறைக்க போகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு வந்து ஒரு என்லைட்மெண்ட்டோ ஒரு நாலேஜோ கிடைக்க விடாமல் அது தடுக்குது. அப்போ வேலாயுதம் வந்து அது வெற்றி காண விடாமல் தடுக்குதுன்னா என்ன பொருள்? நம்மளுக்கு எப்போ வேலாயுத வழிபாடு வருதோ, நம்பிக்கை வருதோ, நம்ம வழிபடுறோமோ, முருகனோட துணை இருந்தால், முருகனை வணங்கினால் இந்த ஆத்மாவை சூழ்ந்திருக்கிற மாய மேகங்கள் கூட விலகும். இறைவனோட பூரண ஒளி எப்படி சூரியனோட கதிர்கள் வந்து டைரக்டாக நம்மளுக்கு ரீச் ஆகுமோ அந்த மாதிரி அவனோட அருளும் நம்மளுக்கு இந்த ஆத்மாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ் இதில் நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்தது 7 கடலுமே முருகன்ட்ட அடங்கும் இல்லையா? தன்னோட வெப்பத்தால் அந்த கடலையே வற்ற வைத்தது வேலாயுதம் அப்படின்னா என்ன அர்த்தம்? திருப்பி திருப்பி நம்ம பிறக்காம நம்மளுக்கு மோட்சம் கொடுக்கும் அந்த ஞானத்தை வந்து முருகனை வணங்கினால் வேல் வழிபாட்டு மூலமாக நம்மளுக்கு கிடைக்கும். பெருமானோட பாதம் பணிந்தோம் அப்படின்னா இந்த ஆத்மா வந்து இந்த குற்றங்கள் ஆகிய எல்லா குற்றங்கள் மலங்கள் இதெல்லாம் நீங்கி நல்லா ஜொலிக்கும் அப்படிங்கிற மாதிரியான மெசேஜை நம்மளுக்கு அவர் கொடுக்குறாரு. கிரௌஞ்ச மலையை பொடி பொடியாக்கினது போல நம்மளோட அகங்காரம் ஆணவ மலத்தை கூட வேலாயுதம் பொடி பொடி ஆக்கிடும். இப்பேற்பட்ட வேலாயுதம் யாரோடது பார்க்கலாம். ஆடுமை கணபன கதிர்முடி புடையிற்று அடலெறி கொடிய உக்ர அழல் விழி படுகொலை கடைய கட்செவியனுக்கரசினை தனி எடுத்தே. சாடுமை புயலென பசுநிற சிகரியில் தாய் திமித்துடன் நடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழும் நாயகன் சண்முகன் தன் கைவேலே. சர்ப்பராஜாவான ஆதிசேஷனை வர்ணிக்கிறார். சர்ப்ப அரசன் எப்படி இருக்கிறார்? படமெடுத்து ஆடும் அந்த ஒளி வீசுற உச்சி மயிர் கொண்டதும், அதுக்கப்புறம் கடைவாயில் உள்ள பற்களால் கொலையே செய்யும் அப்படி ஒரு வல்லமை மிக்க அந்த கொடூரமான பற்களோட நெருப்பை உமிழும் கண்களையும் உடைய அந்த சர்ப்ப அரசன் ஆதிசேஷன் அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்ப எதுக்கு ஆதிசேஷனை மென்ஷன் பண்றாரு அப்படின்னா, முருகனோட மயில் இருக்கு இல்லையா, அந்த மயில் வந்து இந்த ஆதிசேஷனை விளையாட்டா பிடிச்சிட்டு தூக்கிட்டு போதான். ஜஸ்ட் லைக் that, ரொம்ப சிம்பிளா ஈஸியா அந்த ஆதிசேஷனை எடுத்து பறந்து கொண்டு போய் நல்ல பசு மலை உச்சியில வச்சுட்டு தாவி தாவி திம் திம் என டான்ஸ் வேற ஆடுது, நடனம் வேற ஆடுது அப்படின்னு சொல்றார். அதாவது அது முருகனோட மயில் இல்லையா, ஸோ அதுக்கு எவ்வளோ வலிமை இருக்கும், அதோட பொட்டென்ஷியல் எவ்வளோ இருக்கும், அதுக்காக அதை அப்படி சொல்றாரு. ஸோ அமரர் தொழும் தெய்வமான அந்த சண்முகன், மயிலை வாகனமாக கொண்டு வருபவன், அவனோட திருக்கை வேலாயுதம் தான் இது அப்படிங்கிறார். தொடர்ந்து நம்ம அடுத்த பாடலோட பொருள் பார்க்கலாம்.